ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு காலை உணவு தான் வந்து கேப்பையில் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் தேவையான அளவு எத்தனை பேருக்கு வேணுமோ அந்த தேவையான அளவு நீங்கள் வந்து கேப்பை எடுத்துக்கிறங்க. அது கூடயே வந்துட்டு உப்பை வந்து போட்டு நல்லா மாவுக்கு கலர் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைய ஆரம்பிக்குங்க. முதல்ல வந்து நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் மாவு. அதுக்காக எப்பயுமே நம்ம வந்து மாவு மாவு பிணையிறது தான் இதில் ரொம்பவே வந்து முக்கியம். அது மட்டும் இல்லாமல் மாவு பிசைகிறப்ப நம்ம வந்து பக்குவமும் அது வந்து கரெக்டாக பார்த்துக்கிறணும். அந்த பக்குவம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த அளவு தெரியும். அதனால் எப்பயுமே வந்து தொளிச்சிட்டு தொளிச்சிட்டு நீங்கள் நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பிசையில உப்பு ப்ளஸ் மாவு ரெண்டும் சேர்ந்து நல்லா நம்மளுக்கு வந்துட்டு திரண்டு வந்துடும். இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு அவிய வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஓரளவு பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிக்கையில் மாவு பிடிக்கையில் நல்லா வந்து கொழக்கட்டை பதத்துக்கு வந்துச்சு அப்படின்னா மாவு வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பிசைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது இதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நீங்கள் எந்த தட்டில் அவிய வைக்க போகிறீங்களோ அதை வந்து கழுவிட்டு வைங்க. இல்லை அதில் வந்து எண்ணெயை வந்து தடவிட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி வந்துட்டு அந்த மாவு வந்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமே நம்மளுக்கு வந்து அவியும். ரொம்ப நேரம் வந்து அவிய வைக்க தேவையில்லை. இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷங்க இது வந்து அவிஞ்சிரும். இப்போ மேலே வந்து நம்ம நல்லா வந்து பரப்பி விட்டாச்சு. இதுக்கப்புறம் அது மேலேயே வந்து தேங்காய் வந்து துருவி அது மேலேயே வந்துட்டு நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அவிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து அவிச்சு வச்சுட்டேன். எப்போவுமே நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. நல்லா வந்து அவிஞ்சிருச்சு. அவிஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இல்லை சுகர் வேணாலும் சேர்க்கலாங்க. நாம் இன்றைக்கி வந்து வெல்லத்தை தான் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ப வேறு பவுலுக்கு மாட்டினதுக்கு அப்புறமா வந்து அதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. ஏன்னா கட்டி இல்லாமல் இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். வே பாருங்கள், நான் வந்து வெல்லம் வந்து கொஞ்சமாக வந்து இதில் போட்டாச்சு. வெல்லம் வந்து எப்போயுமே சூட்டோடையே வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து இலக்கம் கொடுக்கும். இப்போ நம்ம இது போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் வந்து போடுங்க. அது போட்டிங்க அப்படின்னா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு சூப்பராக வரும். குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இது வந்து ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரையில் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.